தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நடந்து முடிந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த மதுரை மாநாடு, இந்த மாநாட்டில் என்னென்னலாம் அட்டுழியங்கள், அநியாயங்கள், என்னென்ன அட்ராசிட்டிலாம் இந்த அணில் குஞ்சுகளும் அணில் குஞ்சுகளுடைய தலைவனான செத்த சிங்கமும் செஞ்ச வேலைகளை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த ஒரு மாநாடுன்னு பார்த்தோம்னா எந்த அரசியல் கட்சி இயக்கமாக இருக்கட்டும், இல்லை ஒரு புதுசாக ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு தொண்டர்களை கூட்டம் ஆரம்பிச்சாங்கன்னா இந்த மாதிரி மாநாடுகள் போட்டு தன்னுடைய அந்த இயக்கத்தை வந்து அந்த கட்சியை வந்து பிரபலப்படுத்துறதுக்காண்டி ஆரம்பிப்பாங்க. இது போல தான் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பா முன்பு நடந்த ஒரு மாநாட்டு இந்த தவெக துவங்கி வச்சாங்க. அதே போல் இப்பொழுது ரெண்டாவது மாநாடு நடக்குது. முத மாநாட்டில் தான் அந்த தண்ணி பாட்டில் கொடுத்து வரிசையாக தண்ணி இல்லை, கடைசி நாளில் தண்ணி இல்லாத நேரத்தில் தண்ணி பாட்டில் கொடுக்காங்க. வரிசையாக கொடுத்து விடு, ஒவ்வொரு பாட்டிலாக கொடுக்க கொடுக்க அவன்கிட்ட உள்ள செல்லு பர்ஸ் எல்லாத்தையும் அடித்து போட்டு பாக்கெட் அடிச்சு போகிறது, பர்ஸு செல்லெல்லாம் அடிக்கிங்கன்னு ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதை எவனுமே கேட்கல. இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நடந்துச்சு. ஏன்டா அப்பத்தான் அந்த மாதிரி நடந்துச்சு. சரி ரெண்டாவது மாநாட்டிலையாவது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்க, ஒரு முன்னேற்பாடுகள்லாம் தண்ணிக்கெல்லாம் பைப் லைன் முப்பத்தாறு லட்சமே எவ்வளோ அதுக்கு பைப் மட்டும் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னடா முப்பத்தாறு லட்சத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்களே, சரி இந்த வாட்டி எல்லா முன்னேற்பாடுகளும் சரியா செஞ்சிருப்பாங்களோ அப்படின்ட்டு நான் மாநாடு நடக்கும்போதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கடைசியில பார்த்தா அந்த பைப்பு தான் வச்சிருக்காங்களே ஒழிய பைப்ல இருந்து தண்ணி வரல. இதுதான் ஒரு பக்கம் இப்படி இருக்குன்னா, கேனு தண்ணி கேனை தண்ணி கேன் வந்து தலையில கடைசி மாநாடு முடிஞ்சு தண்ணி கேன் வச்சிருக்காங்க, அதை தலையில தூக்கிட்டு போறான். சேரை வந்து அடிக்கடி தூக்கிட்டு போறான். சேருக்கு மேல உடைச்சி சுக்கு நூறா உடைச்சி தூர போட்டிருக்கான். இதே ஒரு ஏதாவது ஒரு அரசியல் இயக்கத்தோட தலைவன் எவனாவது துண்டை தூக்கி எறிவான். வந்து எவனையாவது ஒரு தலைவனை பார்த்து துண்டை தூக்கி எறிவானா? செருப்பு தூக்கி கூட இது வரைக்கும் எரிஞ்சிருக்காங்க. துண்டை தூக்கி எந்த அரசியல் கட்சி இயக்கமும் எரிஞ்சதில்லை. அது ஒரு கட்சி கொடி போல ஒரு அமைப்பை கொண்ட ஒரு அந்த துண்டை தூக்கி தலைவனை பார்த்து எறியான். தலைவனும் கூமுட்ட பைய அந்த துண்டை தூக்கி த தோல்ல போட்டுக்கிட்டான். தோல்ல போட்டுக்கிட்டு இவன் தூக்கி எறிஞ்சான், இவன் தூக்கி எறிஞ்சான் அவங்க மேல. மொத்தத்துல இது ஒரு கட்சியா இல்ல எதுவும் இந்த பேப்பர் குப்பை பறிக்கிறவங்க எல்லாம் தெரியல. அங்கிட்ட அங்கிட்டு துண்டை கட்டி எறிதான். இங்கிட்டு பார்த்தோம்னா அந்த ரேம் வாக்குங்கிற அந்த நடைத்தளத்துல விஜய் நடந்து வராரு. இதுல அதுல அது மேல ஏறி குதிச்சு போய் விஜயை பிடிச்சி தூக்கிட்டு கிடக்கான். பைத்தியம் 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 அப்படின்னு குதிச்சுட்டு கிடக்கான். இவன் கொஞ்சம் விட்டா ஒருத்தன் வந்து விஜயுடைய அந்த ஃபேண்டை பிடிச்சி இழுத்துட்டு கிடக்கான், காலில் பிடிச்சி தூங்கிட்டு இருக்கான், தலைவா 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 தலைவான். ஆனா இன்னொன்னு இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்னதுன்னா, எப்படியும் பன்னெண்டு அடி உயரம் இருக்கும் கீழே இருந்துங்க அந்த ரன் ரன் வாக்கு உயரம். அதுல எப்படிதான் ஏறினான்னு தெரியல. இத்தனைக்கும் அதுல கிரீஸ்லாம் ராவிட்டு கிடந்தாங்க. ஏன்னா அணில் குட்டிகள் வந்து அணில் குஞ்சுகள் வந்து அதுல தவி ஏறிடும் அப்படின்ட்டு கிரீஸ்லாம் தடவினாங்க.
இவன் பார்த்தான், கிரீஸ் என்னடா கிரீஸ், ரெண்டே கம்பி தான்டா, ரெண்டு கம்பியை தொடச்சி எரிஞ்சிட்டு கப்பு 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 கப்புன்னு மேலே ஏறி மேலே ஏறி உட்காந்து நம்ம ஆளு அதுல அந்த இதுல கொஞ்சம் தான் விழுந்திருப்பான். அது மேல கூடிய ரன்வேல இதுக்கும் அந்த ரன் வாக்குக்கும் எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு அடி பத்து அடியாவது தொலைவு இருக்கும். சாதாரணமாலாம் அதுல ஓட முடியாது. ஒரு கால் மிதிச்சு அசால்ட்டா போறாங்க இவங்க எல்லாம். ரன்வே இந்த ஒலிம்பிக் எதுலையாவது போய் சேர்த்து விட்டாங்கன்னா அழகா நீளம் தாண்டது உயரம் தாண்டது எல்லாமே பண்ணிடுவாங்க போல இருக்கு. அது மாதிரி மேல ஏறி மிதிச்சு அங்க ஓடி போய் விஜய் போட்டு பராண்டு பராண்டு பராண்டி இது போன்ற பல கொடுமைகளை நடத்தினாங்க. இதுதான் ரசிகர்கள் தான் அந்த அணில் குஞ்சுகள் தான் இப்படி இருக்காங்கன்னு பார்த்தா தலைவன் மிகப்பெரிய ஒரு ஒரு தற்குறித்தனத்தை பண்ணியிருக்கான். அது இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த சமூக வலைத்தளங்கள்ல பரவிட்டு வருது. அது என்னன்னு பார்த்தோம்னா, இந்த இது எல்லாரும் ஒரு அரசியல் கட்சியோட இயக்கத்தோட தலைவன் வந்து அந்த உணர்வு கலந்து மன் மனசுல இருக்கக்கூடிய மக்களுடைய ப படுகிற கஷ்டத்தை அதை போக்கன்னு வர்றவங்க வந்து தன் உணர்வு எழுச்சினால மனசுல இருக்கிற அப்படியே பேசுவாங்க. ஆனா இங்க ஒரு அரசியல் இயக்க தலைவன் எல்லாத்தையும் பேப்பர் எழுதிட்டு இருந்தாங்க. சரி, அப்படி பேப்பர்ல எழுதி வைக்கிறது மிகப்பெரிய தவறு இல்லை, அது பெரிய கொலை குத்தமும் கிடையாது. ஏன்னா ஐயா ஸ்டாலின்ல இருந்து எல்லாருமே ஒரு துண்டு சீட்டு வச்சு பார்க்காங்க, அதனால ஒண்ணு இல்லைன்னு வைங்களேன். ஆனா ஒரு இதுல சொல்றாரு, மதுரை கிழக்கு விஜய், மதுரை தெற்கு விஜய், மதுரை மேற்கு விஜய் அப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லிட்டு வர்றாரு. மொத்தமே அதுல பத்து தொகுதி, மதுரையில பத்து தொகுதி தான் இருக்கு. அந்த பத்து தொகுதி மனப்பாடம் செஞ்சு வச்ச வக்கில்ல அதையும் பேரு பேர் இருக்காங்க. ஆஹ் மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. இதுல அந்த சமூக வலைத்தளங்கள் எடுத்து போட்டிருக்காங்க. பின்னர் இருந்து எழுதி வச்சிருக்குது அப்படியே கையில வச்சு வாசிக்கிறாரு, அதை போட்டோ எடுத்து அப்படியே அனுப்பி விட்டாங்க பின்னாடி இருந்து. இதை பார்த்துட்டு இந்த மாதிரி தன் பேரையே எழுதி வச்சு வாசிக்கக்கூடிய நிலைமை இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சி இயக்கத்துக்கும் வரல, எந்த இயக்கத்தினுடைய தலைவனுக்கும் வரல. ஆனா இந்த விஜய்க்கு வந்திருக்குன்னா காரணம் ஒன்னே ஒண்ணுதான். சினிமாவுல அதே போல ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க, அதை வாங்கி படிச்சு திரும்ப மறுநாள் வந்து ஸ்கிரிப்ட் வந்து ஒப்பிச்சு அப்படி வந்து நடிப்பாரு. அதே போல இவருக்கு ஒரு மாதங்களுக்கு முன்பே எழுதி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அதை அப்படியே அங்கிருந்து நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு அதே இதுல வந்து அப்படியே உண்மையிலே ந- நடிகர் தான் உண்மையிலே, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த முப்பது நிமிஷத்தையும் அந்த ஸ்கிரிப்டை அப்படியே கேப் இல்லாம அப்படி உணர்ச்சி முகத்துல அந்த உணர்ச்சி இருக்கு. ஆனா ஒண்ணு உள்ள ஒண்ணு இல்லை, எழுதி கொடுத்தா அப்படியே வாசிச்சுட்டு இருக்காப்புல. ஆனா சிறப்பா நல்லா நடிச்சாப்புல. வந்த உடனே ஒரு என்ட்ரி ஒரு சாங் ஒண்ணு போட்டாங்க. அடுத்து ஃபைட்டுக்கு பதிலா அந்த அப்படி கோவமா அப்படி பேசுன மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கடைசியா வந்து அப்படி சென்டிமெண்ட், இந்த மக்கள் வந்து கேப்டன் விஜயகாந்த் எல்லாம் யாருன்னு தெரியுமா, எங்க அண்ணன் அவரோட பழகுறதுக்கு எனக்கு ஒரு இது கிடைச்சிச்சு அப்படி இப்படின்னு ஒரு இது. ஆனா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து நீ எதுக்கு இத்தனை நாள் பேசுற, இத்தனை நாள் பேசாத, அவர் உடல்நிலை சரியில்லாம அவர் கட்சி ஆரம்பிச்சு க இது அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து தனியாக தனி கூட்டணியா நிற்கும் போது ஒரு குரல் கொடுக்கல, எந்த விதமான ஆதரவு கரம் நீட்டல. ஆனா இப்ப வந்துகிட்டு நீ எதுக்கு அவரை அண்ணன் சொல்ற, இது வந்து பிழைப்புவாத அரசியல் அப்படிங்கிற சீமான் சொன்னதை அது ஏற்புடையது. அது உலகத்துக்கு உலகத்திலேயே எல்லாருக்கும் தெரிஞ்சதை சீமான் இப்ப பொதுவெளியில பேசிட்டாரு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காங்க. சீமானுடைய வார்த்தைகளை ஆதரிச்சு சொல்லியிருக்காங்க. இந்த அவமானம் உனக்கு தேவையா? எதுக்கு தேவையில்லாம அடுத்தவன் போட்டு நீதிங்க? எதுக்கு அதுல அடுத்தவனுடைய அடுத்தவன் மதிப்புமிக்கவரா இருக்காங்கன்னா அவங்களுடைய பேரை இவங்க வாங்கிக்கிறது, அதுல கொஞ்சம் ஓட்டு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இந்த எச்சத்தனத்தினாலேயே விஜய் வந்து தர்மடி வாங்கிட்டு இருக்காரு. பார்த்து படிக்கிற உனக்கு இந்த இதெல்லாம் தேவையா? ஒரு ஸ்கிரிப்ட் மனசுல இருந்து எதுவும் பேச தெரியல. நான் இப்போ ஒரு இருபது நிமிஷம் பேசணும்னாலும் மனசுல இருந்து என்ன தோணுதோ என் மனசுல இருக்கக்கூடியதை அப்படியே பேசுவேன். எந்த விதமான எடிட்டிங் கிடையாது, எந்த விதமான கட் பண்ணிடுறதோ எதுவுமே கிடையாது. மனசுல இருக்கிறத அப்படியே பேசுறோம். அது போல பேச வேண்டிய என்ன, தப்பா தான் பேசையா. மக்கள் இடத்து, எளிய மக்கள் இடத்துல, பாமர மக்கள் இடத்துல பேசுறதுக்கு எதுக்குப்பா ஸ்கிரிப்ட் உனக்கு, எதுக்குப்பா அந்த மாதிரி ஒரு ஒரு இயக்கம்? அது வந்து சீன் சீனா எழுதி கொடுத்துப்பாங்க போல இருக்கு, அது ஸ்கிரிப்ட் படி அப்படியே நடிச்சுட்டு வராப்புல. இது போன்ற தற்குறி தலைவர்களை, அணில் குட்டிகளை குட்டிகளை ரஸ் நடிகர்களை பார்க்கும் பொழுதுதான் இனி எவனும் இந்த நடி சினிமாக்காரன் எவனும் அரசியல் செய்ய வரக்கூடாதுங்கிற எண்ணத்தை விஜய் மூலமா இந்த உலகே அறிந்து கொள்ளணும். அதற்கான முதல் தடம் தான் இந்த மதுரை மாநாட்டுல இவர் சமூக வலைத்தளங்கள்ல வாங்கக்கூடிய, விஜய் வாங்கக்கூடிய அடி ரொம்ப வலுவா இருக்கும். ஏன்னா எதுவுமே தெரியாத ஒரு தற்குறி வந்து எல்லாரையும் பத்தி பேசுறத, ஸ்டாலின் அங்கிள், அந்த அங்கிள், சிங்க. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, இவருக்கு வந்து குட்டி கதை, சிங்க கதை. இவர் சிங்கமா, ஏன்னா பண்ணையார்ல பண்ணையார் வீட்டை விட்டு வரமாட்டாரு, பனையூர் பண்ணையாரு வீட்டை விட்டு வரமாட்டாரு அப்படின்னு விமர்சனங்கள் இருக்கிறதுனால அதை சமாளிக்கிறதுக்கு சிங்கத்தை இழுத்து விட்டார். இப்போ என்னன்னு பார்த்தோம்னா சிங்கம் வந்து அசிங்கமாயி போச்சு. இவ்வளவு நாள் சிங்கத்துக்கு வந்து ஒரு மரியாதையும் மதிப்பு இருந்துச்சு. சிங்கம்னா ஒரு ஆக்ரோஷமான மிருகம், அது கர்ச்சிக்கும், அது வந்து ரொம்ப தைரியமா இருக்கும் அப்படின்னு இந்த சிங்கம் சூர்யா படத்துல வர்ற மாதிரி கூட ஒரு சிங்கத்துக்கான ஒரு மரியாதை இருந்துச்சு. இப்ப பார்த்தோம்னா சிங்கத்தை அங்கங்க உள்ள அந்த ஜாகிரபி இது போன்ற அந்த இதுல ஆய்வுகள் மூலமா எல்லாத்தையுமே யூடியூப்லயும் ஜிடி சாட் ஜிபிடிலையும் பார்த்து எல்லாம் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பார்த்தா சிங்கம் வேட்டையாடுற பழக்கமே இல்லையா, எப்போவாதான் வேட்டையாடுமா. அதுவும் அறவே தனியா இந்த கூட்டத்துல சேர்க்காத சிங்கங்கள் மட்டும்தான், அதுவுமே ஒன்று ரெண்டு தான் ஆடுமா, அதுவும் சிறுத்தை பிடித்து கொன்று போட்டிருக்கக்கூடிய விலங்குகளைத்தான் திங்குமா, செத்ததை சிங்கம் தொடாதுன்னு சொன்னாரு. அப்படி கிடையவே கிடையாது. சினிமா படத்துல அப்படி சொல்லியிருப்பாங்க, அவர் அவர் பாட்டு சொல்லிட்டு போறாரு. இது வேட்டையாடக்கூடிய திறமையே கிடையாதுங்கிறது தான் சிங்கத்துக்கு பெரிய கேவலம். இது இவ்வளவு நாள் அந்த சிங்கங்கள்லாம் வாயிருந்தா இப்ப விஜய் பேசிடுவோம், பிரேமலதா விஜயகாந்த் பேசுறாங்களா அந்த மாதிரி சிங்கங்கள் வாயிருந்தா பேசியிருக்கோம். என்னன்னா, ஏன்டா தற்குறிப்பேல ஒன்னையே கேவலப்படுத்துறது மட்டும் இல்லாம சிங்கங்கிற ஒரு மரியாதை இருந்துச்சு, அந்த மரியாதையும் கேவலப்படுத்தி விட்டியாடா அப்படிங்கிற அளவுக்கு மிக மிக கேவலமான நிலைமைக்கு சிங்கத்தை கொண்டு போனதுதான் இந்த மாநாட்டினுடைய மிகப்பெரிய கேவலமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா சிங்கங்கள் வந்து அங்கங்க சிங்கம் அந்த முரத்துல அடி வாங்கினது, செருப்பால அடி வாங்கினது, இந்த புலிகிட்ட அடி வாங்கினது, எங்கெங்கெல்லாம் அந்த முதலை கிட்ட கடி வாங்கினது, எங்கெங்கெல்லாம் சிங்கம் கேவலப்பட்டு அவமானப்பட்டு நின்றுச்சோ அந்தந்த வீடியோ பூராத்தையும் சமூக வலைத்தளங்கள்ல திரும்ப எடுத்து விட ஆரம்பிச்சுட்டாங்க. சிங்கத்துக்கு உண்டான மரியாதையே போச்சுடா அவங்களால. காட்டுக்கு ராஜாவா இருந்த என்னைய இப்படி அசிங்கமாக்கி நடுத்தெருவுல இழுத்து விட்டு வேடிக்கை பார்த்துட்டானே இந்த சில்லறப்பைய அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சிங்கங்கள் வந்து மனதார அப்படியே கூக்குரல் இட்டுக்கிட்டு இருக்கும். சிங்கங்களுக்கு வாய் இருந்தா இப்போ ரோட்ல இறங்கி போராட்டம் ஆர பண்ண ஆரம்பிச்சிருக்கும். அந்த அளவுக்கு தெருவுல இழுத்து விட்டுட்டாங்க இந்த தாவேக்கானுடைய தற்கொலை பயல்க. இது இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இது சின்ன ஒரு முப்பது நிமிட ஒரு ஒரு இதையே ஒரு போராட்டத்தையோ ஒரு மாநாட்டையே இவர் வந்து சரியா வந்து பேச முடியல, சரியா வந்து செய்ய முடியல, ஒரு சரியான ஒரு தலைவனாக இல்லை. எடுத்து எந்த ஒரு தலைவனாவது இந்த துண்டை தூக்கி இருக்கான், அந்த துண்டை தூக்கி தலையில கட்டிக்கிட்டு அப்படியே அந்த ரன் வாக்கில் அப்படியே எப்படி கையை காட்டிட்டு போவானாங்க. பைத்தியக்காரங்க கூட இந்த வேலை செய்ய மாட்டாங்க. இவனை பார்த்து இவங்களை பார்த்து ஒரு அரசியல் அரசியல் செய்யக்கூடிய இளைய தலைமுறை வந்தாங்கன்னா இவங்களை மாதிரி துண்டை கட்டிக்கிட்டு காவலித்தனம் பண்ணிக்கிட்டு இந்த செவுரு மேல ஏறிக்கிட்டு இந்த பணம் மேல ஏறிக்கிட்டு ஒருத்தன் கொடியை காட்டிக்கிட்டு இருக்கான். தலைவன் இங்க பாட்டு போட்டு என்ட்ராகிறாரு, அங்க மேல இருந்து ஒருத்தன் என்ட்ராகிறான் பனை மரத்து மேல கொடியை கேட்டு தாவேக்கா தாவேக்கான்னா என்னடா தவெக, டிவிக்கு டிவிக்கே டிவிக்கேங்க என்னது இந்த ரெண்டு இதை தவிர வேற எதுவுமே தெரியாத ஒரு அரசியல் ஒரு ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு இதுல நம்ம ரெண்டே பேருக்கு தான் போட்டி. என்ன ஒன்னு டிஎம்கே ஒன்னு டிவிகே அப்படிங்கிறாரு. ஆமா, ரெண்டு பேருக்கு தான் போட்டி, அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. யார் இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே ஆளுக்கு எத்தனை சேரு சேரு யாரு அதிகமா தூக்கிட்டு போவாங்கிறதுல போட்டி. யாரு இந்த வாழைத்தாரு, இந்த தண்ணி பாட்டிலு, இந்த சமையலுக்கு வச்சிருந்த கறி இதெல்லாம் தூக்கிட்டு மொத போவாங்க அப்படிங்கிறதுல போட்டி. திமுகவுக்கும் இந்த டிவிகேவுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லைங்க. அவங்க ரெண்டு பேருக்கு தாங்க போட்டி. எதுலன்னா திருடுறதுல போட்டி. இப்போ இவன் வர்றதுக்கு முன்னாடியே இப்ப தண்ணி கேனையும் சேரையும் தூ தூக்கிட்டு திருடிட்டு போயிட்டு இருக்கான். இப்போ இவன் ஒருவேளை ஆட்சிக்கு வந்து ஒரு எம்எல்ஏ ஆகி இவங்க எல்லாம் போய் அதிகாரத்தை உட்கார்ந்தாங்கன்னா இந்த நாடு விளங்குன்னு நினைக்கீங்களா?
விளங்கவே விளங்காது. இவங்கள மாதிரி ஒரு கூட்டத்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து முழுவதுமாக வெறுக்கணும். இதுவரை வந்து நம்ம இதுவரைக்கும் யாரையுமே அந்த மாதிரி தட்டியோ மட்டம் தாழ்த்தியோ பேசினதில்லை. இது ஒரு ஜனநாயக நாடு, எந்த ஒரு நடிகனும் வரலாம், அரசியல் இயக்கம் துவங்கலாம் அப்படிங்கிற நிலைமை இருக்கும் பொழுது வந்து நாம இந்த விஜயை வந்து இது விளங்காத ஆளு, விளங்காத ஒரு கட்சி, இந்த நாட்டின் சாவக்கேடு இந்த தவெக தமிழக வெற்றி கழகம்னு சொல்ல காரணம் என்னன்னா, இவர்களுடைய வருகையே இவ்வளவு கேவலமா இருக்கு. திமுகவாவது வரும்போது அவனுக்கு ஒரு கொள்கை இருந்துச்சு, கோட்பாடு இருந்துச்சு, அண்ணா அண்ணா போன்ற பெரும் தலைவர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மாற்று ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கணும், மாற்று சக்தியா இருக்கணும், மக்களுக்கு நலனை கொடுக்கணுங்கிற சிறு சிந்தனையாவது இருந்துச்சு. இப்ப இவன் வாரவன் வரும்போதே கெட்டு சீரழிஞ்சு நாசமா போய் என்னத்தை களவாங்கிறது, என்னத்தை தூக்கிட்டு போறது, எங்க போய் குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறது, இவன் ட்ரிங்கிங் ரூம் வேற வேணுமா அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இது போல வரும்போதே இப்படி கெட்டு சீரழிஞ்சு வரான். இவனை வச்சு ஒரு அரசியல் இயக்கம் கட்டமைச்சு இதுல இவன் ஒண்ணு ரசிகன் கோமாளியா இருப்பான், இவன் நடிகர் ஒழுங்கா இருப்பான், இல்ல நடிகர் ஒழுங்கா இருக்கணும், இல்ல ரசிகன் கோமாளியா இருக்கணும். இங்க ரெண்டுமே கோமாளி பயல்களா இருக்காங்க, தற்கூரி பயல்களா இருக்காங்க. எந்த விதமான ஒரு சொந்த அறிவு இல்ல. காட்டு வளம், கனிம வளம், எந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை எதை ஒன்றையும் பேசல. இவர் வர்றாரு, டாட்டா கட்டினாரு அப்படிங்கிறக்காண்டிய ஓட்டு போடுவோங்கிறது எந்த மாதிரியான மனநிலை? இதெல்லாம் மக்கள் வந்து எப்படி ஏற்றுக்கிறாங்கிறது தான் இது வரைக்கும் தெரியல. அது வந்து சினிமாக்காரர்கள் வந்து அரசியல் செய்வது வந்து காமராஜர் சொன்னதுதான், சாவக்கேடு தான், உண்மையிலே சாவக்கேடு தான். இவர்களை போற போல ஒரு நடிகர் வந்து ஆட்சி செய்தா இந்த நாடு எப்படிங்க இருக்கும்? ஏன் இவனை மாதிரி தலையில துண்டை கட்டிக்கிட்டு வீணா போன மாதிரி இந்த பைத்தியக்கார மாதிரி ரோட்ல வந்துட்டு ஒருத்தன் ரோட்ல படுத்து கிடந்துட்டு தலைவர் தலைவரே தலைவர் வந்துருவாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்ப எங்க தலைவர் விஜய் தான் வந்துருவாரு அப்படி இப்படி அப்படி இப்படி மூச்சு விடாம கத்திட்டு இருக்கான். ஏ அவர் வரட்டும்டா, நீ உசுர விட்டுட்டு போயிடாதடா, தயவு செஞ்சு தயவு செஞ்சு எந்திரிச்சு வீட்டை பார்த்து போடா அப்படின்னாலும் கேட்க மாட்டேங்காங்க. ஏன்டா இதெல்லாம் எப்படித்தான் இது ஒரு கட்சின்னு இவன் வந்து இயக்கம் வச்சு இதுல வேற சீமானோட கம்பேர் பண்றாங்க. ஒரு முப்பது நிமிஷ க இதையே பேச தெரியல, முப்பது நிமிஷத்துக்கே ஸ்கிரிப்ட் எழுதி தர தர வேண்டியிருக்கு. தன்னுடைய பேரே வேட்பாளர் விஜய் வேட்பாளர் விஜய்ன்னு அதை எழுதி கொடுத்ததுல அப்படியே எழுதி கொடுத்துருக்காங்க. எழுதி கொடுத்ததை அப்படியே ஒப்பிக்காரு. இது இந்த சின்ன ஒரு முப்பது நிமிடத்தையே தன் மனதுல இருந்து பேச தெரியல. ஆனா இவன் இவன் வந்து அண்ணன் சீமான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசினாலும் மக்கள் அப்படி ஒரு கட்டுக்கோப்பா நிற்பான். ஸ்பின் ஆஃப் சைலண்ட்பாங்க, அந்த ஒரு கட்டமைப்பு ஒரு கட்டுக்கோப்பா இருக்கும். ஆனா இவன் இயங்குற வந்து இவன் பேசுறதுக்குள்ளாடியே மக்கள் வந்து எந்திரிச்சு வெளியே போறான். ஏன் வந்தீங்க, கிளம்பிட்டீங்க, தலைவர் பேசல, அதுக்கு பேச்ச கூட கேட்கலையே அப்படின்னு கேட்டோம்னா வந்தாச்சு, தலைவரை பார்த்தாச்சு, நாங்க கிளம்புறோம். இவன் இப்ப ஒரு இசை வெளியீட்டுக்கு வந்த மாதிரி பார்த்துட்டு கிளம்பிட்டு போயிட்டே இருக்கான். ஒரு தலைவருடைய பேச்சு கேட்கறதுக்கு கூட இங்க மனசு இல்லை. இப்படி இருக்கும்போது இது ஒரு இயக்கத்தை வச்சுக்கிட்டு இவர் வந்து இது வந்து இந்த தாவேக்காங்கிறது இந்த தமிழ்நாட்டை பிடிச்ச பெரிய சாவக்கேடுன்னு தான் சொல்லணும். அதனால மக்கள் வந்து இதை முற்று முழுவதுமாக நிராகரிக்கணும். இந்த விஜய் ரசிகர்கள் இது போன்ற இந்த சினிமாக்காரர்களை வந்து ஒருவரும் ஆதரிக்க கூடாது.